வேங்கடம் முதல் குமரி வரை ஆண்டவனுக்கு ஒரு ஒரு நாடா கூட தனித்தனி நாடா கூட இந்த திராவிட திருட்டு திராவிடம் நம்மளை அழிக்க பார்க்கு எதிரா எதிரா தமிழ்நாடு எங்க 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 எல்லையெல்லாம் யார் எங்க எல்லையே பிரிச்சு கொடுத்து நீ யார் திராவிடா பார்ப்பனர்களிலும் குறைவாக இருக்கக்கூடிய சிவாச்சாரியார்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு உரிவை கோவிலில் சாமியை தொட்டு பூஜை சேர்ந்து அதையும் இந்த திருட்டு திராவிட கூட்டம் அனைத்து ஜாதி அர்ச்சகராகவும் கெடுக்கிறார் அவனுக்கு தீண்டாமை செய்ய உரிமை இல்லையா நம்மளை ஒதுக்க உரிமை இல்லையா அது ஒதுக்கல அவன் அவன் தனியாக இருப்பதற்கான சுயநிலையை ஒரு பெரியார் என்ன செஞ்சார் தேவர் யார் பெரியார் யார் வவுசி யார் திருப்பூர்ல குமரன் யார் பெரியார் யார் ஏய் சித்த பிரம்ம எதுவும் பிடிச்சிருச்சா உனக்கு பச்சையான ஜாதி அரசியல் ஜாதி கட்சி தலைவர் ஐயா அதாவது தனித்தனி ஜாதி கட்சி தலைவர்கள் கூட மோசமா இருக்க மாட்டாங்க இன்னைக்கு ஈரோட்ல முதன்மையா இருக்கிறது செங்குந்த முதலியார் அந்த சாதி ஓட்டு வேணுங்கிறது காட்டி அண்ணாவை பாராட்டுறாரு இவர் எழுதி வச்சுக்கோங்க ராமநாதபுரத்தில் அடுத்து ஒரு இடைத்தேர்தல் வந்தால் இவர் அண்ணா பற்றிலாம் பேச மாட்டார் அண்ணா பிச்சைக்காரன் என்றுவர் அண்ணாவையும் கலைஞரையும் பிச்சைக்காரன் ஒரு பேசின வீடியோ இருக்கு தெரியுமா பிச்சைக்கார பயிலுக அந்த அண்ணா துற கருணாநிதியில் என்ன பிச்சைக்கார பயிலுக இவங்க எல்லாம் வந்து அப்படின்னு பேசியிருக்காரு திடீர்னு அண்ணா வந்து உங்களுக்கு தமிழர் தலைவர் ஆகிட்டார் அவரை டிக்ளேர் பண்ணுறாரு எனக்கு வந்து பெரியாரெல்லாம் நான் பயன்படல நான் படுத்து அந்த ஜாகிர் ஹுசைன் பள்ளியில் படிச்ச காமராஜர் பைத்தியக்கார தரமாக இருக்கு நீங்க என்ன வந்து பெரியார் வந்து உங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டாரா ஒரு அவைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு நம்ம எல்லாம் பேசக்கூடாது நினைக்கிறோம் வயசுல மூத்தவர் பாக்குறோம் ஆனா இப்படி இல்லாம உலரீட்டு கிடக்கிறது பெரியார் என்னை படிக்க வைச்சாருன்னா ஓ அப்ப ஜோசப் உங்க அம்மா படிக்க வைக்கல பெரியார் டைரெக்டா படிக்க வச்சார் பெரியார் சத்தத்துக்கு அப்புறம் நான் என்னை எப்படி பெரியார் படிக்க வச்சு முடியும் அந்த அரசியல் அவனே அவ்வையார யார் படிக்க வச்சா எப்படி சிலப்பதி யாரத்தை யார் படிக்க வச்சா எங்க எங்க பாட்டன் பெரும்பாட்டன் கழிப்பு முன்னாருக்கு வச்சு நான் சொல்றேன் சீமான் பேண்ட் ஷர்ட் இருந்து படித்து இன்று நாகரிகமா இவ்வளவு பகுத்தறிவோட பெரியார் என்ன பிரச்சனைனா பெரியார் சாதியை ஒழிக்க சடங்குகளை ஒழிக்க ஒழிக்க சொல்லியிருக்காரு இது எல்லாத்தையும் திருப்பி கொண்டு வரணும் அப்பனுக்கு பிறந்திருந்தா ஒரு ஆத்தா ஒரு ஆத்தா அப்பனுக்கு பிறந்ததை எப்படி கன்ஃபார்ம் நீ இது இல்லாம நான் நிரூபிக்க முடியும் இல்ல எவ்வளவு கேவலமா போறாங்க பாருங்க ஒரு ஆத்தா அப்பனுக்கு பிறந்திருந்தா நல்ல ஆத்தா அப்பனுக்கு பிறந்திருந்தான் நல்லா ஆத்தா நல்லா அப்பனுக்கு என்ன வரையற சொல்லு சேரங்க மாதேவி குருகுல பிரச்சனையில பெரியார் போ எழுத்து போராடுறாரு எல்லா ஜாதிக்காரனும் ஒன்னா உட்காரணும் அப்ப அந்த ஐயர் சொன்ன பதில் என்ன தெரியுமா நீ ஒரு கன்னடன் இந்த நிக்கிறாமர் வரலாஜன் நாயுடு அவன் ஒரு தெலுங்க நீ ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ நானும் இனிய உதைக்கிறீங்களா அப்படின்னாரு பிரச்சனை தமிழ் தெலுங்கு இல்ல எல்லாருக்கும் சதரிசமா சாப்பாடு போடுது அதை மடை மாற்றுறதுக்கு பண்ண சோ இது அந்த காலத்துலதே நடக்குது வணக்கம் இது அரன்சை நான் பாஸ்கர் இங்க நேர்காணல் ஊடுருவியலாளர் ஜீவசகாப்தன் அவர்கள் வணக்கம் வணக்கம் பார்ப்பான் அப்படின்ற வார்த்தைக்கு ஒரு புதிய விளக்கத்தை சீமான் வந்து கொடுத்திருக்காரு பெரியார் எதிர்ப்பு தொடங்குனது பெரியார் வந்து ஒரு கருத்துல நான் மாறுபடுறேன்றதுல ஆரம்பிச்சு பெரியார் சொல்லாத கருத்துக்களை பேச ஆரம்பிச்சு கடைசியாக இந்த பெரியார் எதிர்ப்பு எல்லாம் யாரு பயங்கரமா என்ஜாய் பண்றதா அப்படின்னா வெளிப்படையாக இப்ப இவர் இன்னைக்கு யாருக்கு விளக்கம் கொடுக்குறாரோ என்ன வார்த்தைக்கு விளக்கம் கொடுக்குறாரோ அவர்கள் பயங்கரமா அதை கொண்டாடுறத பார்க்க முடியாது குருமூர்த்தி கூட சீமான் பாலிடிக்ஸ் பிடிக்காது இப்போ எனக்கு வந்து சீமான் கருத்துலாம் நம்ம இப்போ அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்காரு பாப்பான் அப்படின்னா சமமா பாப்பான் அப்படின்ற ஒரு புது விளக்கத்தை எல்லாம் சிரிக்கிறாங்க கேலி பண்றாங்க இன்னொரு பக்கம் மிக கடுமையாக சீமானை விமர்சிக்கிறதையும் பார்க்க முடியுது நீங்க எப்படி பாக்குறீங்க சீமான் வந்து சேர்ந்திருக்கக்கூடிய இடம் அவருடைய புதிய விளக்கம் பார்ப்பான் அப்படின்ற வார்த்தைக்கு சீமான் வந்து சேர்ந்திருக்கக்கூடிய இடம் என்று சொல்வதை விட திவிக்க தலைவர் குளத்தருமனி அவர்கள் ரொம்ப அழகா சொன்னாரு இல்லைங்க அவர் ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பே குருமூர்த்தி எல்லாம் சொல்லிதான் ஆரம்பிச்சது அப்படிங்கிற விஷயம் சோ அதையெல்லாம் இதுவரை செய்திகளா இருந்தாலும் இப்போ இதெல்லாம் ரொம்ப ஆணித்தரமான உண்மை என்பது தெரிய வந்துருச்சு இனிமே சீமான் வந்து என்ன சொல்றது அவர் யாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு என்ன யார் சீமான் பார்ப்பன அடிமை நாக்பூர் அடியால் நாக்பூர் போற எலும்பு துண்டுக்காக தான் அவர் செயல்பட்டு கொண்டு வந்திருக்கிறார் என்பது தெரிஞ்சு அவர் பேசுற தமிழ் அப்படிங்கிற அரசியல்ல நம்ம எல்லாம் கொஞ்சம் மயங்கணும் ஏன்னா தமிழர் அரசியல் திராவிட இயக்க அரசியல் தமிழ் உணர்வு மாநில சுயாட்சி தமிழ்நாடுங்கிறது அப்ப இவர் தமிழர் முல்லைப்பிரியாரு காவிரி நமக்கான அரசியல் தானே பேசுறாரு பிஜேபி இப்படி பேசாதுல்ல பிஜேபி முழுக்க சமஸ்கிருதம்னு பேசுவோம் வட இந்தியான்னு பேசுவோம் பேசும்போது நம்ம அரசியல் தான் வைகோ ஈழம் நம்ம இது இவர் பேசுற எல்லாமே யாரு திராவிட இயக்க மேடையில பேசினது பெரியாரு அரசியல் பேசினது தானே அதை வச்சு இவர் ஏமாத்தி இருந்திருக்கிறாரு இதை வந்து ஒரு தொடக்க காலத்துல அவர் பேசல கவனிச்சு பாத்தீங்களா தொடக்க காலத்துல பாப்பாங்க திட்டுறது ஆரியத்தை திட்டுறது இதெல்லாம் அவரிடம் இருந்தது இருந்தாலுமே அவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல என்னுடைய இஎம் டிவி பேட்டியில சங்கர் அப்பாங்கிற ஒரு பிராமணர் தான் எனக்கு எழுதி தராருன்னு அந்த பேட்டி இன்னும் இருக்கு ஓப்பனாக அவரே கொடுத்த வாக்கு பண்ணணும் யாரு கண்டுபிடிக்கல இப்போ நீங்க கேட்டிங்களா என்ன கண்டுபிடிச்சிங்க நாக்பூர் அடியால் பிராமண அடியால்னு அவரே சொன்னது இதெல்லாம் என்ன ஜீவாவும் உட்காந்து தேவாவும் உட்காந்து டிஸ்கஸ் பண்றது அவரே சொன்னார் என்னோட பேட்டில அதாவது இங்க உள்ள தெலுங்கு இங்க இருக்கக்கூடிய நாயுடு ரெட்டியார் பிற்படுத்தப்பட்ட சாதியில் இருக்கக்கூடிய நாயுடு ரெட்டியார் தெலுங்கு செட்டி போன்றவர்கள் சௌராஷ்டிரா போன்றவர்களை தமிழ்நாடு கிடையாது அவங்களாம் தமிழர்கள் கிடையாது துப்புரவு தொழில் செய்யக்கூடிய சமூகத்தை சேர்ந்தவங்க தமிழர்கள் கிடையாது அவன் ஒடுக்கப்பட்டிருக்கிறான் பிற்படுத்தப்பட்டிருக்கிறான் அவனுக்கு வந்து நம்ம எதுவும் செய்யக்கூடாது ஆனா சமூகத்தில் வந்து இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய அவங்க நம்ம ஆளு நம்ம இனம் நம்ம தமிழர்கள் அவங்களுக்காக தானே தம்பி நான் பேசணும் அப்படிலாம் பேசினார் அப்ப அப்பயே அவர் அம்பலப்பட்டார் நம்ம சமூகநீதி அடிப்படையில் மனிதர்களை பாக்குறோம் ஏன் ஒடுக்கப்பட்டவன் ஏமே உடுக்குறவன் உடுக்குகின்ற காரணி எது சாதியா இருக்கு இப்ப இங்க தமிழ்நாட்டில் ஒரு இடைநிலை சாதி இருக்கு இடைநிலை சாதி தமிழ் பேசுறவங்களும் இருக்காங்க இவர் சொல்ற மாதிரி தெலுங்கு பேசுறவங்களும் இருக்காங்க ரெண்டு சாதியுமே ஆதிக்கமான நிலையில இருக்கு தெலுங்கு பேசுற நாயுடுவா இருந்தாலும் தமிழ் பேசுற ஜாதிகள் எவர் பிள்ளைமாரோ தேவர யாரோ சொன்னாலுமே அவங்க ஒரு தலித்த ஒடுக்கும்போது நம்ம யார் பக்கம் நிக்கிறோம் தலித்து பக்கம் நிக்கிறோம் இவன் தெலுங்கு பேசுறவன் இவன் தமிழ் பேசுறன்னு பாக்கலாம் அந்த இடத்துல சாதி இவனை இவன் வேந்த சாதி நாம நினைக்கிறான்னு சொல்லி அந்த ஒடுக்கப்பட்டவர் பக்கம் நிக்கிறோம் ஒடுக்கப்பட்ட சாதியிலேயே ஒரு தேவேந்திரர்கள் ஆதி திராவிடர் அடிக்கும்போது நம்ம ஆதி திராவிடர் பக்கம் நிக்கிறோம் அந்த ஆதிதிராவிடர் அருந்ததியில் அடிச்சுட்டு உங்களோட நாங்க அவங்க சொன்னாங்கன்னா நம்ம அருந்ததியில் பக்கம் நிற்போம் அப்ப நம்ம பழகுகோல் என்னது யார் அடிக்கிறான் அடி அடிவாங்க யார் பக்கம் நியாயம் இருக்கு இதுதான் நிப்போம் அருந்தைய பத்தி தம்பி ஆதிதிராவிடர் பூர்வியக்கூடிய தமிழர்கள் நீங்க அருந்த கொஞ்சம் தெலுங்கு பேசுவீங்க இல்லை இப்படி இப்படி ஒருத்த பார்த்தா அவன் நீதி சிந்தையான கிடையாது அவன் வந்து பாசிச சிந்தனையாளர் இல்லைன்னா மனநிலை பாதிக்கப்பட்டவன் ஒரு ஒரு சமூகத்தை இப்படிதான் நம்ம பார்க்கணும் இதுதான் பெரியார் சொல்லி தந்தது பாப்பானோட பேரை சொல்லி இவர்கள் எல்லாரும் மெஜாரிட்டியா வந்து இவங்க அந்த ஒடுக்குமுறை தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காங்க அதான் இவர் யார் மெஜாரிட்டிங்கிறாரு இப்ப தமிழ்நாட்டில் மெஜாரிட்டி வன்னியர்கள் இருக்கிறாங்க ஆதி திராவிடர்கள் மெஜாரிட்டி தமிழ்நாட்டுல மெஜாரிட்டி வன்னியர்கள் ஆதி திராவிடர்கள் முக்களத்தூர் நாயக்கர் கவுண்டர் நாடார் முஸ்லீம் தனி ஜாதியா பாத்தீங்கன்னா முஸ்லீம் மெஜாரிட்டி தான் அப்ப இவங்க இங்க வந்து சேர்ந்து பார்ப்பனார்கள் அடிக்கிறாங்களாம் இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய் பாருங்க இது பார்ப்பனர்கள் நேரடியா பேசினா நாலு பேர் வச்சு பேச இது எவ்வளவு நாட்டில் பார்ப்பனர் அதுக்கப்புறம் வந்து சூத்திர சாதிகள் முதலியார் அடுத்த இடைநிலை சமூகங்கள் அடுத்த பட்டியல் சமூகங்கள் இந்த தான் சாதி அமைப்பு இது குழந்தை கூட தெரியும் பச்சை குழந்தை கூட தெரியும் இந்த சாதி அமைப்பில் எல்லா பலனையும் பெறுபவர்கள் பார்ப்பனர் ரிசர்வ் வங்கியில இருந்து இந்த இடத்துலதான் நம்ம சாதி அமைப்பை சரியா பகுதிக்கணும் சாதி இரண்டு அளவுல செயல்படும் ஒன்னு தூய்மைவாதம் இன்னொன்னு பெரும்பான்மைவாதம் இந்த இரண்டையும் கையில் எடுக்கிறார் சீமான் இந்த இரண்டு பாசிச வடிவங்களையும் கையில் எடுக்கிறார் தூய்மைவாதம்ங்கிறது என்னது பார்ப்பனர்கள் மூணு பர்சன்டேஜ் தான் இருப்பாங்க பனியாக்கள் இந்தியா முழுக்க எடுத்தாலும் எண்ணிக்கையில குறைவு தான் ஆனா அந்த பார்ப்பனர்களும் பணியாகவும் தான் இந்தியாவை தீர்மானிக்கிறாங்க நிர்மாணிக்கிறாங்க அம்பானிகளாகவும் அதானிகளாகவும் அவங்கதான் இருக்கிறாங்க இந்தியா முழுவதும் ஒரே பண்பாடு தீர்மானிக்கிற இடத்துல பார்ப்பனர்கள் இருக்கிறாங்க வங்கிகளில் பணம் கொடுக்குற இடத்துல பார்ப்பனர்கள் இருக்காங்க கடன் வாங்குகிற இடத்துல பார்ப்பனர்களும் பணியாக்களும் இருக்காங்க இப்போ பார்ப்பனர்களும் மாறுவாடிகளும் எண்ணிக்கை அடிப்படையில எங்க குறைவுதான் ஆனா தொண்ணூத்தி ஏழு பர்சன்டேஜ் இந்தியர்களுடைய பொருளாதாரத்தை அவங்க தானே தீர்மானிக்கிறாங்க இந்த உண்மையை மறைச்சிட்டு எண்ணிக்கையில அவங்க குறைவு எண்ணிக்கைல அவங்க குறைவுனா கலைஞர் சமூகம் கூட எண்ணிக்கையில ரொம்ப ரொம்ப குறைவான சமூகம் கலைஞர் ஆதரிச்சு பேசுவார் அவரு இவர் சொல்ற லாஜிக் படி வைக்கிறேன் எண்ணிக்கைல குறைவா ஒருத்தவங்க இருக்காங்க இவர் ஆதரிச்சு பேசுவாரா அப்ப இந்த எந்த இடத்துல வந்திருக்காரு சாதிங்கிறது ரெண்டு விதமான ஆதிக்கத்தை நிலைநிறுத்தும் ஒண்ணு தூய்மைவாதம் அவன் எண்ணிக்கில இருப்பான் இப்ப ஃபார்வேர்டு கம்யூனிட்டி எல்லாருமே எண்ணிக்கையில் குறைவா இருப்பாங்க ஆனா அவங்க சமூகத்துல அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும் ஐயர் வாழ்வாங்க ஐயங்கர் பார்த்த சாரதி அவங்களுக்கு ஒரு ஏன்னா அவங்க இருக்கிற இடங்கள்ல அப்படி அமெரிக்கால இருப்பாங்க எம்பசில இருப்பாங்க முக்கியமான இடத்துல இருப்பாங்க இப்ப சமையல்காரர் வேலையை பார்த்துட்டு இருப்பார் ஒரு பார்ப்பனர் அவர் பொண்ணு வந்து சாட்டர்ட் அக்கௌண்டர் படிக்கும் என்ன கேட்டா அவங்க அத்தி பேர் அமெரிக்கா போயிருப்பாரு எப்படி படிக்கணும்னு தெரியும் எட்டாங்கிளாஸ் ஆனா பெரும்பான்மை சமூகம் என்று சொல்லக்கூடிய வன்னியரோ கல்லர்களோ எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது தான் பிள்ளைக்கு சேட்டர்ட் அக்கா சொல்லித்தரணும்னு தெரியாது பணக்காரனா கூட இருக்கலாம் ஆனா அந்த படிப்பு இருக்குன்னு தெரியாது இதுதான் இந்த சாதிய மேலாண்மை யாருக்கு இருக்குன்னா பார்ப்பனர்கள் இருக்கு அவங்க மூணு பர்சன்டேஜோ ரெண்டு பெர்சன்டேஜோ இந்த அரசியல் குறித்த போய் பெரும்பான்மையா இருக்க நாடார்களுக்கு இந்த இவ்வ பார்ப்பனர்கள் கிடைக்கக்கூடிய சமூக வாய்ப்புகள் கிடைக்குமா தேவேந்திரகுல வேளாண் கிடைக்குமா ஆதித்தரவர்களுக்கு கிடைக்காது ஆனா சீமான் எவ்வளவு தட்டையா அரசியல் அப்படி தூண்டி விட்டாரு பாருங்க பார்ப்பனர்கள் என்றால் பாவம் மூணு பர்சன்டேஜ் இருக்கிறாங்க அப்படின்னு மத மத அடிப்படையில் சிறுபான்மையா இருக்கக்கூடிய முஸ்லீம்களை பார்த்து நீ சிறுபான்மைன்னு சொல்லாதன்னு சொன்னாரா இல்லையா அவர் உண்மையில் சிறுபான்மையாக இருந்து கொண்டு பெரும்பான்மை கலாச்சாரங்களில் இருந்து வழிபாட்டு முறைகளிலிருந்து வேறுபட்ட இருக்கிறவங்க முஸ்லிம்ஸ் அதனால மைனாரிட்டிங்கிற ஒரு கான்செப்ட் வரையறையே ஐநாவே வரையறுத்துருக்கு மைனாரிட்டினா அவங்களுக்கு என்னென்ன ரைட்ஸ் தரணுங்கிறது ஐநாவையில் இருக்கு ஒவ்வொரு நாட்டிலையும் மை ரிலிஜியன் மைனாரிட்டி இருப்பாங்க சில இடங்களில் மொழி அடிப்படையில் மைனாரிட்டி இருப்பாங்க மைனாரிட்டி என்பது ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு அமைப்பு பத்து பேர் நம்ம எல்லாம் ஒரே மாதிரி இருக்கோம் ஒரு அது பத்து பேர் ஒருத்த மட்டும் வித்தியாசமா இருந்தானா அவனை கொஞ்சம் ஸ்பெஷலா நம்ம கவனிக்கணும் ஏன்னா அவனுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம் ஏன்னா நம்ம எல்லாம் ஒரே கூட்டம் இப்படியாக மத அடிப்படையில் இந்தியாவில் சிறுபான்மையினர் வரையறுத்தா மைனார்டின்னு சொல்லக்கூடாது இது பிஜேபியோட டோன் ஏன் மைனாரிட்டின்னு சொல்லக்கூடாதுன்னா மைனாரிட்டிங்கிற பேர்ல அவங்களுக்கு சில உரிமைகள் கிடைக்குது அதை தடுக்கணும் பிஜேபி நினைக்குது அதுதான் சீமானுடைய ஆசையும் அவங்கள சிறுபான்மைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்ப்பனர்கள் சிறுபான்மை ஐயோப்பாவை எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறீங்கன்னா ரொம்ப வெளிப்படையா சோவோடைய லாங்குவேஜுக்கு வந்துட்டாரில்ல துக்குளக்கூடிய லாங்குவேஜுக்கு வந்துட்டாரில்ல சுப்ரமணியசாமிய லாங்குவேஜுக்கு வந்துட்டார்ல இன்னும் அடுத்து அவர் பேசுவார் அனைத்து ஜாதி அர்ச்சகரை பத்தி பேசும்போது எங்கள் சிறுபான்மை சமூகம் நீச்சறு சமூகம் நுண்ணு நுண் நுட்பமான பார்வையில் பார்த்தா தான் எண்ணிக்கையே தெரியும் அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பார்ப்பனர்களிலும் குறைவாக இருக்கக்கூடிய சிவாச்சாரியார்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு உரிமை கோவிலில் சாமியை தொட்டு பூஜை சேர்ந்து அதையும் இந்த திருட்டு திராவிட கூட்டம் அனைத்து ஜாதி அர்ச்சகராக கெடுக்கிறாங்க அப்படின்னு அவர் இல்லையான்னு பாருங்க அனைத்து ஜாதி அர்ச்சகராக கேட்கக்கூடாது ஏன்னா அது மீச்சிறுபான்மை சமூகம் ஏதாவது இன்னும் தமிழ் இன்னும் சில வார்த்தையில போட்டுக்குவார் மீச்சிறுபான்மை சமூகம் பார்ப்பனார்கள் அந்த அந்தன கூட்டம் பாண்டே சொல்லுவார்ல நானே நினைச்சாலும் உள்ள போக முடியாது அவரே நினைச்சாலும் போக முடியாதா பாத்துக்கோங்க அவரே அது மாதிரி எங்க அன்னை பாண்டேவே நினைச்சாலும் உள்ள போக முடியாது அந்த பார்ப்பனர்களிலும் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய சிறு தொகையாக இருக்கக்கூடிய ஒரு சிவாச்சாரியர்கள் அவனுக்கு தீண்டாமை செய்ய உரிமை இல்லையா நம்மளை ஒதுக்க உரிமை இல்லையா அது ஒதுக்கல் அல்ல அவன் அவன் தனியாக இருப்பதற்கான சுயநிலைய உரிமை அப்படின்னு கூட பேசுவார் அவன் மட்டும் பூஜை செய்யணும்னு அப்ப இப்படி எல்லா பாசிச வடிவங்களையும் பார்ப்பனைய வடிவங்களையும் சமூக ஏற்றத்தாழ்வுகளையும் தாழ்வுகளையும் நியாயப்படுத்தி கேட்டா தமிழ் தேசியங்கிற பேர்ல அதுக்கு ஒரு முகமுடியை போட்டு ஏமாற்றுகின்ற வேலையை சீமான் செய்து வருகிறார் பச்சையான ஜாதி அரசியல் ஜாதி கட்சி தலைவர் ஐ அதாவது தனித்தனி ஜாதி கட்சி தலைவர்கள் கூட அவ்வளவு மோசமா இருக்க மாட்டாங்க இவர் வந்து ஒரு போப்பனா ஒரு ஜாதி கட்சி தலைவர் ஜாதி கட்சி தலைவர்களை கூட நான் கொச்சைப்படுத்த மாட்டேங்க ஏன்னா சில சமூகங்கள்லாம் தங்களுடைய கல்வி உரிமைக்காக தங்கள் சமூகங்கள்லாம் சேர்ந்து எங்க செங்குந்தர் திருமண மண்டபம் செங்குந்தர் கல்வி நாடார் மகாஜன வன்னீர் அறக்கட்டளை அது மக்களுக்கு ஒவ்வொரு ஒடுக்கப்பட்ட மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களை வச்சுக்க இவர் அப்படி கிடையாது இவரை அந்த ஜாதி மக்களுக்காவது பலன் இருக்குமா யாருக்கும் பலன் கிடையாது பார்ப்பனர்களுடைய சாதி தூய்மை தூய்மைவாதத்தை பெருமைப்படுத்துறாரு இன்னொரு பக்கம் பெரும்பான்மைவாதம் பேசுறாரு எல்லா ஊர்லயும் போய் அந்த ஜாதியில எந்த அந்த ஊர்ல இருக்க ஜாதி பெரும்பான்மைவாத தலைவர்கள் உண்டுமா பெரியார் என்ன செஞ்சாரு தேவர் யார் பெரியார் யார் வவுசி யார் திருப்பூர்ல குமரன் யார் பெரியார் யார் அதாவது நல்லா கவனிச்சு பாருங்க இவர் சொல்ற எல்லாமே போனப்போ முக்கிய பண்றது இப்ப நான் சொல்றேன் ஈரோடுங்கிறது அண்ணாவை அப்பறம் கூட பண்றாரு ஏன்னா செங்குந்தம் முதலியார் இருக்கக்கூடிய பகுதி எது ஈரோடு ஆரணி ராசிபுரம் நாமக்கல் காஞ்சிபுரம் இந்த மாதிரி பகுதிகளில் வந்து செங்குந்தர்கள் அதிகம் செங்குந்தம் முதலியார்கள் அந்த செங்குந்த முதலியார் மாநாட்டில் தான் அண்ணா பெரியாரே பாக்குறாரு தன்னுடைய ஜாதி சங்க மாநாட்டில தான் பெரியார் பேசும்போது பாக்குறாரு இந்த மாதிரி உங்க சமுதாய மக்கள் முன்னேறணும்னு பெரியார் பேசுறப்படுதான் அண்ணா அரசியல்குள்ளேயே வரார் இதெல்லாம் அந்த சீமானுக்கு தெரியுமான்னு தெரியல இப்ப அந்த சாதி ஓட்டு வேணுங்கிறதுக்காண்டி அண்ணாவை பாராட்டுறார் இவர் எழுதி வச்சுக்கோங்க ராமநாதபுரத்தில் அடுத்த ஒரு இடைத்தேர்தல் வந்தால் இவர் அண்ணா பற்றிலாம் பேச மாட்டார் அண்ணா பிச்சக்காரன் அண்ணாவையும் கலைஞரையும் பிச்சைக்காரன்னு ஒரு பேசின வீடியோ இருக்கு தெரியுமா பிச்சக்காரப்பயிலுகூர கருணாநிதியா என்ன பிச்சைக்கார பயில்க இவங்க எல்லாம் வந்தே அப்படின்னு தேசிய அத பிஜேசிய பிஜே வந்து எடுத்து போட்டிருக்காரு பெரிய தலைவர்கள் அப்படி பேசலாமா பேசிட்டு அடுத்த நாளே நான் பிச்சைக்காரேன்னு சொல்லல அப்படின்னு மறுத்து பேசிக்கிட்டு இருக்காரு இன்னைக்கு பிச்சைக்காரேன்னு சொன்னா அண்ணா துறை அண்ணா துறை அண்ணா என்ன சொல்ல மாட்டார் இந்த அண்ணா துறை பிச்சை தினமலர் லாங்குவேஜ் இதெல்லாம் நல்லா கவனிச்சு பாருங்க அண்ணா துறைங்கிறது தினமலர் லாங்குவேஜ் அவன் நம்ம தமிழர் தலைவர்கள் யாருக்கும் மரியாதை தர மாட்டாங்க நடேசனா நம்ம நடேசன் போட்டோம்னா அதை நடேசனை கேள்வி தியாகராயர் இன்னைக்கு வரையும் தியாகராய நகர்னு சொல்ல மாட்டானுங்க அவங்க டி நகர் டி நகர்னுங்க அண்ணா மேம்பாலன்னு வச்சாங்க பேரை அது ஜெமினி பிரிட்ஜினே மாத்திட்டானுங்க இதெல்லாம் அவனுக்கு திட்டமிட்டு பண்ணது ஏன்னா தியாகராயர் பேர் வந்துடக்கூடாது அண்ணாவுடைய பேர் வந்து விடக்கூடாதுங்க கலைஞர் கருணாநிதி நகர்னு சொல்லவே மாட்டான் கே கே நகர் தான் அந்த பேர் வந்து விடக்கூடாது அதுல வந்து தெளிவா இருப்பாங்க தினமலர் அந்த தினமலருடைய லாங்குவேஜ் தான் அண்ணா துறை அண்ணா துறைன்னு தமிழ்நாட்டில் எவனும் சொன்னது கிடையாது அண்ணாதான் அறிஞர் அண்ணா இல்லாட்டியா அண்ணாதான் அவர் ஒவ்வொரு குடும்பத்தோடைய அண்ணா அவர் ஒவ்வொரு தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொருத்துடைய மூத்த தான் தமிழர்கள் பார்த்தாங்க ஆனா நீ வந்து அண்ணாத்துறை கருணாநிதி பிச்சக்காரப்பய இப்படிலாம் பேசிட்டு இன்னைக்கு ஈரோட்டில் முதன்மையாக இருக்கிறது செங்குந்த முதலியார் ரோட்டு தான் செங்குந்த முதலியார்கள் கவுண்டர்கள் நாயக்கர்கள் அருந்ததியர்கள் நினைக்கிறேன் அந்த அந்த அடி ஆனா எப்படினாலும் செங்குந்தர்கள் கணிசமா இருக்காங்க அந்த தொழிலே ஜவுளி தான் அந்த மக்கள் இந்த தரி செய்வாங்க செங்குந்தர்கள் அதுல அதுலேயே தேவாங்கிற கன்னடம் பேசக்கூடியவங்களா இருக்காங்க அவங்க அந்த பகுதியில் இல்லைன்னு நினைக்கிறேன் அதனால அண்ணா அண்ணாவே தமிழர்கள்ன்னு சொல்லக்கூடிய குரூப் தெரியுமா அவங்க அண்ணாவுடைய அப்பா வேற ஜாதி அண்ணாவுடைய அம்மா வேற ஜாதி இப்படிலாம் அந்த சிறுநீர் பரிசோதனை செஞ்சு செத்து போனா கூட எடுத்துருவாங்க போல ஒண்ணு கிட்டஸ்ட் எடுத்து இது வந்து தமிழ்ல வராது இது வந்து தெலுங்கு ஜாதி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க இப்ப திடீர்னு அண்ணா வந்து இவங்களுக்கு தமிழர் தலைவராயிட்டாரு பெரியாரை எதிர்த்து முதல்ல பெரியாரை எதிர்த்து முதலில் களம் கண்டவரெல்லாம் கிடையாது அவர் பெரியாரை பெரியாரை எதிர்த்துலாம் கட்சிய ஆரம்பிக்கல பெரியாரிடம் இருந்து இருந்தார் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு பெரியாரை எதிர்த்தவர்னா ராஜாஜி தான் பெரியாரை எதிர்த்தது சத்தியமூர்த்தி ஐயாரு பெரியாரை எதிர்த்தவர் காந்தியை எதிர்த்தவர் பெரியார் அப்படி கூட சொல்லலாம் நேரு காந்திக்கு எதிர் நேரு காந்தி எல்லாம் பெரியாருக்கு எதிர்தான் எதிர் சுத்தாந்த உடையவங்க அவங்க எல்லாம் இந்திய தேசிய தேட்டர் பெரியார் இந்திய தேசிய தேட்டர்வர் கிடையாது பெரியாருக்கு அண்ணாவுக்கு என்ன கொள்கை முரண்பாடு சொல்லுங்க பாப்போம் ஒரு மண்ணும் கிடையாது பெரியாரு நாத்திகர் அண்ணாவும் நாத்திகரு வடவர் ஆதிக்க ஒளியணும்னு தான் உங்களுடைய ஐம்பது கொள்கை திமுக அடிப்படை கொள்கையை வடவர் வட வட இந்திய ஆதிக்க ஒதீனா தான் முதல் கொள்கையை பெரியாரும் இந்திய வட இந்திய கடைகளுக்கு இருக்க கூடாதுன்னு சொல்லி மாநாடு நடத்தினவர் பெரியார் தான் சேட்டு மார்வாடிகள் இங்க இருந்து போகணும்னு சொல்லி மாநாடு நடத்தினவர் இந்த பெரியார் தடல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அந்த மார்வாடி கடைக்கு முன்னாடி நின்று இந்த வட இந்திய கடையை வந்து அகற்றுவோம் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தினவர் பெரியார் அந்த மாதிரி போராட்டங்களை கலந்துகிட்டவர் தான் அண்ணா என்ன ரெண்டு பேருக்கு வேறுபாடு மாப்போசி தான் பெரியாரின் எதிரி இவர் வட இந்தியர்கள் ஒளியன்னு சொல்வாரு வட இந்தியர்கள் வாழ்க்கைன்னு மாப்போசி சொல்லுவார் அந்த மாப்போசியை தான் சீமான் தலைவராக எடுத்துக்கிறாரு பெரியார் இந்திய இது எழுத்துக்கிற அதிர்ப்பார் இந்தி நமக்கு வேணும்னு சொல்லிட்டு போவார் மாப்போசி மன்னனை வச்சு ஊத்தி இல்ல இந்தி எழுத்து வேணும்னு போவார் பெரியார் சமஸ்கிருதம் ஒழியன்னு சொல்வாரு மாப்போசி சமஸ்கிருதம் வேணும் சமஸ்கிருதம் தான் புனிதமான மொழியை அதுவும் தெலுங்கு பிராமணர்கள் பேசுற சமஸ்கிருதம் தான் வேணும்னு சொன்னார் மாப்போசி இப்படி முழுக்க இந்திய கைக்கூலியாக இந்துத்துவ அடியாட்களாக இருந்த தலைவர்களை எல்லாம் என் தலைவர்னு சீமான்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க வட இந்தியர்களை எதிர்த்து சமஸ்கிருதத்தை எதிர்த்து சனாதனத்தை எதிர்த்து இந்தியை எதிர்த்து இந்திய தேசிய அரசியலை எதிர்த்து போரிட்ட தமிழ் தேசிய சிந்தனையாளர் தலைவர் தந்தை பெரியார் மட்டும்தான் அவர் வழி வந்தவர் அண்ணா நீங்க சம்மந்தம் இல்லாம இந்திய தேசிய தலைவர்கள் அண்ணாக்கு சண்டை முட்டி விடுறாரு முத பெரியாருக்கு முத்தராமணி தேவருக்கும் சண்டை முட்டி விட்டார் அந்த சண்டைக்கு எந்த அர்த்தமும் கிடையாது அப்படி ஒரு வாழ்நாள் அவர் ரெண்டு பேரும் எதிரா நின்றுதே கிடையாது முத்துராமணி தேவரும் காமராஜரும் தான் எதிரா நின்று இருக்காங்க பெரியார் அந்த சீன்லேயே கிடையாது அப்புறம் திருப்பூர் குமரனும் பெரியார் திருப்பூர் குமரனுக்கும் பெரியாருக்கும் என்ன சண்டை வந்துச்சு அவருடைய ரோல் பங்களிப்பு இது வேற அப்புறம் யாரு வாவு வாவுசுனாரு பெரியார் பெரியாரா அவ்வளவு பாராட்டிருக்காரு தொடர்ச்சியா எல்லாம் தானே நீ ஒரு பெரியார் எல்லாருக்குமே இது தெரிந்த ஒரு உண்மை பெரியார் மீது அவர் வைக்கிற ஒரு விமர்சனம் சொல்ல முடியாது அவதூரை வந்து நீங்க எப்படி பாரு ரொம்ப இன்னைக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம்க்கு போயிட்டாரு கிட்டத்தட்ட ஒரு வெறி பிடிச்ச மாதிரி பெரியாரை வந்து ஆசிரியரை தாலி பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பேன் அப்படின்ற லெவல்ல வந்து நடந்த பிரச்சாரங்களா இருக்கட்டும் பேசுவதா இருக்கட்டும் இந்த கட்சியினர் நேற்று வந்து சைதாப்பேட்டில வந்து பெரியாருடைய சிலையை வந்து ஒருத்தர் சேதப்படுத்திருக்கிறார் ஒருத்தர் செருப்பு ஆமா தலைவர் இப்படி பேசும்போது தொண்டர்கள் இதா வாங்கல நான் அவரை பார்த்து பரிதாவமா இருக்கு அந்த செருப்பு துணி வீசின தம்பி பெரியாரால பலன் பெற்றவனாதான் இருப்பார் கண்டிப்பா அகிரகாரத்தால இருக்க அப்படி அப்படித்தானே இல்ல இல்ல அந்த தம்பி ஏதாவது ஒரு நாடாராவோ பறையராவோ கோனாராவோ தேவராவது இருப்பார் அப்ப கண்டிப்பா பெரியாரால பலன் பெற்ற திராவிட இயக்கத்தால பலன் பெற்ற ஒரு தம்பி அவங்கள வச்சே பெரியார் அடிக்க வைக்கிறாங்க பாருங்க இதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய வேலை சீமானே யாருங்க சனாதனத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் தானே அவரை டிக்ளேர் பண்ணாரு எனக்கு வந்து பெரியாரால நான் பயன்பெறல நான் ஜாயிர் ஹுசைன் பள்ளிகளில் படிச்சேன் வந்து பெரியார் வந்து உங்களுக்கு ஸ்கூல் பெரியா இருக்குன்னா நம்மளால இந்த நிலைக்கு வந்திருக்க மாட்டோம்னு சொன்னோம்னா நான் உனக்கு ஸ்கூலுக்கு எங்க அப்பா தான் அவர் ஒரு சமூக மாற்றத்தை செஞ்சிருக்காருனா ஒவ்வொரு வீட்டுக்கும் அவர் ஃபீஸ் கட்டினார் நான் சொல்லிட்டு இருந்தோம் எவ்வளவு இது என்னங்க நம்ம அந்த வார்த்தையில மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கு ஒரு அவைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு நம்ம எப்பெல்லாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம் வயசில் வேற மூத்தவர்னு பார்க்குறோம் ஆனா இப்படி இல்லாமல் உளறிட்டு கிடக்கிறது பெரியார் என்னை படிக்க வைச்சாருன்னா ஓ அப்ப அப்பா படிக்க வைக்கல பெரியார் டேரெக்டாக படிக்க வச்சார் பெரியார் சத்தத்துக்கு அப்புறம் பிறந்தேன் என்னை எப்படி பெரியார் படிக்க வச்சிருக்க முடியும் அந்த அரசியல உனே அவ்வையார யார் படிக்க வச்சா எப்படி சிலப்பதிகாரத்தை யார் படிக்க வச்சா எங்க எங்க பாட்டன் பெரும்பாட்டன் கழிப்பு முன்றனை யார் படிக்க வச்சா என்னைய சித்த பிரம்ம எதுவும் பிடிச்சிருச்சா உனக்கு பெரியார் இயக்கம்ங்கிறது இங்கே ஒரு சனாதன அமைப்பு இங்கே மற்ற ஸ்டேட்டுக்கும் இந்த ஸ்டேட்டுக்கும் பார்த்தா தெரியுங்க பெரியார் என்ன பண்ணியிருக்காரு பெரியார் என்ன பண்ணியிருக்கார் இப்போ இந்தியா முழுவதுமே நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க இங்கே இங்கே இருக்கக்கூடிய ஒரு சாதிய அமைப்பு பெண்களுடைய நிலையும் மற்ற ஸ்டேட்டுக்கும் நீங்கள் போனால் தான் அந்த வித்தியாசம் தெரியும் கர்நாடகாவில் பெங்களூரை தாண்டினீங்கன்னா அது கிட்டத்தட்ட வட இந்தியா மாதிரி தான் இருக்கும் பெங்களூர் மட்டும்தான் ஹைடெக் சிட்டி கர்நாடகா மாநிலம் முழுக்க போனீங்கன்னா கிட்டத்தட்ட இந்துத்துவ மனநிலையை நீங்கள் நிறைய பார்ப்பீங்க அந்த சோட்டா பொம்பைன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி இதெல்லாம் போனீங்கன்னா கிட்டத்தட்ட மராத்தி ஒன்று இருக்கும் மகாராஷ்டிராலையுமே மும்பை த புனே அப்படின்னு ஒரு நாலஞ்சு சிட்டியை தவிர்த்துட்டு அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி படிப்பு எதுவுமே இருக்காது இப்போ மகாராஷ்டிரா தமிழ்நாடு எது வளர்ச்சி அடைந்த மாநிலம்னா மகாராஷ்டிரா தான் தொழில் வளர்ச்சி ஜிஎஸ்டிலாம் கட்டுறது ஆனால் அதை அந்த அதெல்லாம் அவ்வளவு பெரிய வளர்ச்சி மகாராஷ்டிரால யார் மூலம் வருதுன்னா தேஷ்முக் அங்கே உள்ள ஷிண்டே தேவநாத் பட்டாம்பிஸ்ங்கிற ஒரு மூணு நாலு சாதி என்ன சொல்லப்போனால் எட்டு பர்சென்டேஜ் அந்த சாதியினர் மட்டுமே சம்பாதிச்சு உற்பத்தி செஞ்சு நல்லா இருக்காங்க அங்க முஸ்லீம்கள் நல்லா இருக்க மாட்டாங்க தலித்துகள் நல்லா இருக்க மாட்டாங்க ஒட்டுமொத்த மாநிலத்தின் வளர்ச்சியே அந்த மூணு பர்சென்ட் ஈட் அப்ளியூஸ் பத்து ப்ரெசன்ட் சொல்றாங்க அவங்களுடைய வளர்ச்சி தான் மகாராஷ்டிராவோடைய வளர்ச்சி தலித்துகள் நிலையை போய் பாருங்க முஸ்லீம்கள நிலையை போய் பாருங்க கர்நாடகாவிலேயும் அப்படிதான் தமிழ்நாட்டுல மட்டும்தான் வளர்ச்சி என்றால் வன்னியர்களும் வளர்ச்சி முதலியார்களும் வளர்ச்சி பறையர்களும் வளர்ச்சி உடையார்களும் வளர்ச்சி பெண்களும் வளர்ச்சி இன்க்ளூசிவ் அண்ணாவுடைய தத்துவம் எல்லாருமே வளர்ந்துருப்பான் மற்ற ஸ்டேட்லாம் அந்த நகரங்கள் மட்டும் தான் வளர்ந்துருக்கும் இது ஒரு இது இது ஒரு மகாராஷ்டிராவா மாற்றணும் அந்த வேலையை தாங்க சீமான் செஞ்சுட்டு வராரு படிக்க வச்சாரா படிக்க வச்சாரா நான் சொல்றேன் சீமான் பேண்ட் ஷர்ட் போட்டுல இருந்து படித்து இன்று நாகரீகமா இவ்வளவு பகுத்தறிவோடு பேசுறது பெரியார் பெரியார்தான் பெரியாரும் பெரியாருடைய பங்களிப்பு இந்த நீதி கட்சி இதெல்லாம் இல்லைன்னா என்ன இவங்க இன்னொரு மலிவான அரசியல் பண்ணுறாங்கங்க நீதி கட்சியில நடேச முதலியாரை ஏத்துக்குவாங்க தியாகராயரையும் டி எம் நாயரையும் எதுக்க மாட்டாங்க மூணு பேருமே நான் பிராமின் கான்சியஸ் உடையவங்க மூணு பேருமே நான் பிராமினுக்காக பாடுபட்டவங்க நடேச முதலியாரா இருக்கட்டும் டி எம் நாயரா இருக்கட்டும் ஆதி திராவிடர்களுக்கு ஹாஸ்டல் தொடங்கினாங்க நம்ம ஆயிரம் வழக்குல சத்துணவு போட்டு இது எல்லாமே இந்த மூன்று தலைவர்கள் நீங்களும் நானும் இந்த மூன்று தலைவர்களையும் எப்படி பாக்குறோம் நீதி கட்சி தலைவர்கள் இவங்களாம் விதை போட்டதுனாலதான் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாக்குறோம் ஆனா சீமா எப்படி பாக்குறேன் எடுத்துட்டியா டி டிஎம் நாயர் முலையிலே ஓகே தியாகராஜ செட்டியார் தெலுங்கு செட்டியார்னே ஓகே அண்ணே இவர் முதிரியார்னே தமிழனே புரியுதுங்களா பாக்குற பார்வையே கேவலமா இருக்கு ஒருத்தர் நல்லவனா கெட்டவனா அப்படிதான் பாக்குறாங்க அதான் பெரியார் யாருன்னு கேட்டா யூரி டெஸ்ட் தான் கே அந்த மனுஷன் என்ன மூத்திர சட்டியோட அந்த என்னென்ன செஞ்சிருக்கான் அதெல்லாம் அவருக்கு மூத்திர சட்டி இருந்தா டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவ்வளவுதான் என்னென்ன பண்ணிருக்கிறாங்க எவ்வளவு ஒரு அபத்தமான பொய் பெரியார் வந்து தெலுங்கர்களுக்காக கன்னடர்களுக்காக பாடுபட்டார்னா தட்சிண பிரதேசம் ஒரு திட்டத்தை நேரு கொண்டு வர்றாரு அது என்னன்னா இவங்க சொல்லக்கூடிய திராவிட நாடுதான் திராவிட நாடு லிட்டரலி பாத்தீங்கன்னா இவங்க தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறது என்னது ஆந்திரா கன்னடம் மலையாளம் துளு தமிழ்நாடு இது சேர்ந்தா திராவிட நாடு இப்படி தானே இவங்க சொல்றாங்க இந்த திராவிடம் ஏண்டா தமிழ்நாட்டுக்குள்ள வந்துச்சு அப்படிதான் கேட்கறாங்க ஒட்டுமொத்த திராவிட நாடையே தரேன்னு சொன்னார் நேரு தட்சிணப் பிரதேசம்னா திராவிட நாடுதான் பெரியார் வேணான்னார் என்ன காரணம் சொன்னார் இந்த தெலுங்கர்களோடையும் கன்னடர்களோடையும் தமிழ்நாட்டுக்காரனை கலக்காதீங்க இவன் வந்து ஒரு பார்ப்பன எதிர்ப்பு மரபோட இருக்கிறான் ஆந்திராக்காரன் காரன் வந்து கொஞ்சம் பார்ப்பனர்களுக்கு அடிமையா இருப்பான் அவன் நம்ம தமிழில் ஏற்றுக்க மாட்டான் நம்ம தமிழர்கள் சிறுபான்மையாயிருவோம் தெலுங்கர்கள் எண்ணிக்கையில் கூடும் நம்ம டெல்லியோட ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருக்கோம் அப்புறம் இங்கே தெலுங்கனோட ஒரு பக்கம் போராடிட்டு இருப்போம் இது போக பார்ப்பனர்களோட வேற போராடிக்கிட்டு இருப்போம் பெரிய தொந்தரவாயிடும் காமராஜ் தயவு செய்து தமிழ்நாட்டை தனியாக வச்சுருவோம் அப்படின்னு சொன்னார் இவங்க சொல்லக்கூடிய கன்னட ராமசாமி நாயகராக இருந்திருந்தா ஐ கன்னடர்களோடு நம்ம சேர்றோம் கன்னடா அதிகத்தை கொண்டு வந்து நினைச்சிருப்பார்ல ஏன் கொண்டு வரல அவர் தமிழ் தமிழர் தமிழ்நாடு தமிழ் தமிழர் தமிழ்நாடு தமிழர் பொருளாதாரம் தமிழர் கல்வி தமிழர் முன்னேற்றம் இடஒதுக்கீடு சாதி ஒழிப்பு இதுதான் பெரியாரு என்ன பிரச்சனைனா பெரியார் சாதியை ஒழிக்க சொல்லியிருக்காரு சடங்குகளை ஒழிக்க சொல்லி இருக்காரு ஆணாதிக்கத்தை ஒழிக்க சொல்லி இருக்காரு இது எல்லாத்தையும் நீ திருப்பி கொண்டு வரணும் ஆத்தா அப்பனுக்கு பிறந்திருந்தா ஒரு அப்பன் ஒரு ஆத்தா அப்பனுக்கு பிறந்ததை எப்படி கன்ஃபார்ம் பண்ணுவேன் நீ கண்டு முடியாது நிரூபிச்சுக்காது யாரோ ஒரு நபர் ஒரு சுத்த இவங்க யாரையோ ஒருத்தர் சுத்த தமிழருங்கிறாங்களே இவன் ஒரு ஆத்தா அப்பனுக்கு தான் பிறந்தான்னு நீ நிரூபி இதை இல்லாமல் நான் நிரூபிக்க முடியும் இல்ல எவ்வளவு கேவலமா போறாங்க பாருங்க ஒரு ஆத்தா அப்பனுக்கு பிறந்திருந்தா நல்ல ஆத்தா அப்பனுக்கு பிறந்திருந்தா நல்ல ஆத்தா நல்லா அப்பனுக்கு என்ன வரையற சொல்லு ஓன் பார்வையில நல்ல ஆத்தா அப்பனா இருக்கிறவங்க இன்னொருத்தனுக்கு அது வேற மாதிரி சொல்லுவான் அதனால இது வந்து ரொம்ப ஒரு கேவலமான சொல்லாடல்கள் இதெல்லாம் இந்த காலகட்டம் ஏன் சார் ஏன்னா கடைசி ஒரு மூணு மாசம் தான் சீமான இதை கையில் எடுக்க இரண்டு மூன்று மாதம் பாரதிக்கு வந்து ஒரு விழா ஆமா பாரதிக்கு என்னைக்கு அவர் விழா எடுத்தாரோ விழா எடுத்தாரோ அன்னைக்கு ஆமா அன்னைக்கு தான் பாரதிங்கிற பாலச்சந்தர் கமலாசன் ப்ராடக்ட் தான் அவங்களா உங்களுக்கு வந்து எம்ஜிஆர் படம் கால வரையும் பாரதிதாசன் பாட்டு தான் இருக்கும் இந்த தமிழ் சினிமாவில் அந்த அந்த பாட்டில் கலங்கரை விளக்கத்துலலாம் சரோஜதேவி ஆடிக்கிட்டு இருக்கும்போது எம்ஜிஆர் எழுந்துட்டு அது என்ன பாட்டு இது தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் சரோஜதேவி ஆடிக்கிட்டு இருப்பான் கலங்கரை விளக்கத்தில் டக்குனு சிவகாமி அப்படின்னு சொல்லுவார் பாரதிதாசன் பாடல் வந்து தமிழ் சினிமால நிறைய வரும் சித்திரை சோலைகள் எல்லாம் பாரதிதாசன் பாட்டு எம்ஜிஆர் படங்கள்ல பாதி எழுபத்தஞ்சு எழுபத்தி வரையும் அவருடைய கடைசி படங்களில் பாரதிதாசன் பாட்டு வரும் புதியதோர் உலகம் செய்வோம் பாரதியாரே கிடையாது இந்த பாரதியாரை கொண்டு வந்ததே இந்த பாலச்சந்தர் கமலஹாசன் குரூப் தான் இந்த இன்னைக்கு இந்த பாலச்சந்தர் கமலஹாசன் இந்த மனிதத்தெல்லாம் வந்தாங்களோ பெண் உரிமை என்றால் பாரதி சாதி ஒழிப்பு என்றால் பாரதி சச்ச பாரதி இருந்தால் இவரு இது திட்டமிட்டு உருவாக்குனாருங்க இந்த பா மனிதத்தனம் பாலச்சந்தர் கமலஹாசன் எல்லாம் அந்த வரிசையில தான் சீமான அந்த வரிசையில தான் பாரதியாரை எப்படி நீங்க பாப்பான்னு சொல்லலாம் அப்படின்ட்டு பாரதியார முன்னிறுத்துறது புரியுதுங்களா மறைமுறை அடிகள் எல்லாரும் எல்லாரையும் எல்லாரையும் பண்ணிக்கிட்டு கரெக்டா பார்ப்பனர்களையா பார்த்து இது பண்றது அப்புறம் இன்னொரு பக்கம் ஆணைமுத்த புகழ்ந்து பேசிட்டு பெரியாரை கேவலப்படுத்துறது இதை விட காவலை என்ன கேட்டால் ஆணைமுத்து முத்து என்ன இருந்தாலும் ஒரு தமிழ் சாதி வன்னியர் புரிதுங்களா அவர் ரொம்ப தெளிவா சாதிய உணர்வாள் வாணி நாய்க்கேன்டா வாணியம் ஆணிமுத்த நம்மளுடா அண்ணா என்ன இருந்தாலும் நம்ம முதலியார் புரிதுங்களா ஒருத்தருடைய சிந்தனை செயல்பாடை வைத்து தீர்மானிக்கணும் யார் என் தலைவனு இப்போ நான் பெரியார் அம்பேத்கர் மார்க்ச தலைவன்னா மூணு பேரும் என் சொந்தக்காரங்கக்கா நான் ஆதரிக்க மாட்டேன் அவங்க என் சொந்தமும் கிடையாது ஆனால் நான் எதை வைத்து மூணு பேரையும் ஆதரிக்கிறேன் அவனுடைய செயல்பாடு எழுத்து யாருக்காக இருந்தது காரல் மார்க்சும் நமக்கு என்னங்க உறவு ஆனால் மார்க்ஸ் பத்தி பேசுனா நமக்கு புல் இருக்குது இல்ல காரன் மார்க் லெனின சிரிபுரா சிலையில் அடிச்சா தமிழ்நாட்டுல நமக்கு இது லெனினுக்கும் நமக்கு என்ன சம்பந்தம் தஞ்சாவூருக்கும் அவனுடைய செயல்பாடு சிந்தனை எழுத்து இன்னைக்கு இந்த உலகத்தை புரட்டுது அப்பேற்பட்ட லெனினும் மார்க்ஸுமே நமக்கு நெருக்கமா இருக்கும்போது இந்த மண்ணில் பிறந்து இந்த தமிழர்களுக்காக வாழ்ந்த தந்தை பெரியார் எப்படி அந்நியப்படுத்த முடியும் இதெல்லாம் நாக்பூர் அஜெண்டா தமிழ்நாட்டை ஒன்றும் பண்ண முடியலையே இது எடுபடுமா தமிழ் இது எடுப்படாது தமிழ்நாட்டுல எடுபடாது ஏன் கேளுங்களேன் உத்தரப்பிரதேசத்துல எப்படி அகிலேஷ் யாதவ கவிழ்க்க அமித்ஷா வந்து சோசியல் இன்ஜினியரிங் பண்ணாரு எப்படி திரும்ப பண்ணாரு யாதவ் ஓட்டு எப்படினாலும் இவங்களுக்கு விழுந்துரும் சமாஜ்வாதிக்கு ஆஹ் தலித்துல மாயாவதியினுடைய ஜாதி ஒண்ணு இருக்கு ஜாதவா ஏதோ ஒண்ணு எஸ்சி அது மாயாவதிக்கு விழுந்துடும் அப்ப முஸ்லிம் ஓட்டு ரெண்டு பேருக்கும் ஷேர் ஆகி விழும் காங்கிரஸ் மூணு கட்சிகளுக்கும் விழு அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறப்ப பிராமின்ஸ் ஓட்டு எப்படினாலும் நமக்கு காங்கிரஸுக்கும் நமக்கு மட்டும்தான் வரும் அவங்க போட மாட்டாங்க பிராமின்ஸ் போய் யாதவுக்கும் எஸ்சிக்கும் போட மாட்டாங்க எஸ்சி கூட கொஞ்சம் போடுவாங்க யாதவுக்கு போட மாட்டாங்க அப்ப அமித்ஷா போய் திருத்துருவா போய் பண்ணது என்னன்னா ஒவ்வொரு தலித்திருக்கும் போய் பீம் செயலின்னு உங்களை கொண்டு வந்தாங்க பீம் செயலி எல்லாம் கொண்டு வந்து அம்பேத்கர் நம்ம நம்ம இதான் அம்பேத்கருக்காக மோடி பாடுபடுறாரு காங்கிரஸ் எதிரியா பாக்குது காங்கிரஸ் உயர் ஜாதி கட்சின்னு சொல்லிட்டு மாயாவதி கட்சியிலேருந்து இருந்து நீங்க என்ன பண்ணீங்க மாயாவதியோட ஜாதிக்காரங்களுக்கு மட்டும்தான் நம்ம செய்யுது ஸோ அந்த ஜாதி அல்லாத இதர செட்டில் கேஸ்ட் பட்டியல் சமூக மக்கள்லாம் இந்த இந்துக்கள்லாம் நமக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு பண்ணார் அப்புறம் பிசிகிட்ட போய் யாதவர்கிட்ட ஓட்டே கேட்கறது இல்ல யாதவ் அல்லாத மற்ற பிசிகிட்ட போய் நம்ம இந்துக்கள் அகிலேஷ் யாதவ் யாதவ் போட்டு தான் செய்யப்படுறாரு சொல்லி அவங்க ஓட்டை வாங்கினார் முஸ்லீம்கிட்ட போக மாட்டாரு முஸ்லீம்கள்ட்ட யாதவர்கிட்ட அந்த மாயாவதி ஜாதி மூணு ஜாதித்தையும் அவர் ஓட்டு கேட்கவே போறது இல்ல அது அந்த வேலையை எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும் இந்த வேலையை தான் பண்ணுறாரு அருந்தைய தெருப்பக்கம் போக மாட்டார் அருந்தர் ஓட்டு அவர் கிடைக்காது நல்லா தெரியும் தெரு பக்கம் அந்த ஓட்டு போகாதுன்னு அவருக்கு நல்லா தெரியும் அதனால இதர ஜாதிகளை ஃபுல்லா ஒருங்கிணைக்க முஸ்லீம் வாங்க பெரியார் எதிரி நான் தான் உங்க நண்பேன் சொல்லி பொய்ய கிளப்புறது முதலியார்ட்ட போய் நான் திராவிடத்தை திட்டுறேங்கிறதுக்காக திட்டா முட்டாதீங்க திமுக உருவாக்குனதே அண்ணாதான் திமுக கேவலமா பேசுவாராம் ஆனா அண்ணா முதலியாரு நம்மளு அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்கிறாரு அப்புறம் நெடுஞ்சலி சொல்ல வேண்டிய நாவலர் நெடுஞ்சலி அவரை பாராட்டுறது அனைமா அன்பழகனை பாராட்டுவாரு அன்பழகன் ஏன்னா மத்தவங்கள சம்பத்தை பாராட்ட மாட்டாரு அவங்க எல்லாம் ஐம்பெரும் தலைவர்கள் திமுக இருந்தவங்க அதில் அப்படி சம்பத்து மட்டும் ஆகி மத்தவங்க பாராட்டுறாங்க அப்போ ஒவ்வொருத்தராக ஜாதி பார்த்து நீ முதலியார் பிள்ளைமாராக இருந்தால் ஆதரிக்கிறேன் நாயக்கர் ரெட்டியாக இருந்தா ஆதரிக்க மாட்டேங்கிறேன் எல்லாம் அந்த தலைவர்கள் அந்த காலத்துல பார்க்கல ஒரு ஒரு குரு எம்ஜிஆர் என்ன ஜாதின்னு என்னைக்காவது இன்னைக்கு மக்கள் கேட்டிருக்கானா எம்ஜிஆர் என்ன ஜாதினே யாருக்கும் தெரியாது கலைஞரோட ஜாதி கூட இந்த இப்போ எல்லாம் போட்டு இது பண்ணுறதுனால தான் வெளியே வருது வெளியே பொதுவாக கலைஞரெல்லாம் திமுக தலைவர்னு பார்த்துட்டு போயிடுவாங்க எல்லா மக்களுக்கும்லாம் ஜாதி தெரியாது இன்னைக்கு இவனுங்க பண்ற கூத்துல தான் எல்லாம் வெளியே வருது அறிஞர் அண்ணாவெல்லாம் யாரும் செங்குந்தர் எல்லாம் பார்த்ததே கிடையாது அண்ணாலாம் நமக்கு என்ன வரும் பணத்தோட்டம் எழுதினாரு ஆரிய எழுதினாரு பெரியாருடைய சீடரு திமுக உருவாக்குனவர் டெல்லியில மாநில சுயாட்சிக்காக குரல் கொடுத்தாரு இப்படிதான் நமக்கு நினைவு வரும் ஆனா அவரை எவ்வளவு கேவலமா ஒரு சாதிக்குள்ள அடைச்சு வச்சிருக்காரு பாருங்க இவ்வளவு கேவலமா சோ அமித்ஷா வினுடைய நாக்பூரின் அசைன்மெண்ட் இது ஜாதி ஜாதியா தமிழ்நாட்டை பிரி அடுத்து எழுதி வச்சுக்கோங்க வட தமிழ்நாடு தென் தமிழ்நாடு கொங்கு நாடு மூணையும் பிரிக்கிற தான் சீமானுக்கு அதையும் ஆதரிச்சு பேசுவார் பாருங்க என் கொங்கு நாடு ஆகணும் ஏன் தமிழனுக்கு அன்னைக்கு அத்தனை ஆண்டுகள் வேங்கை முதல் அந்த இது சொல்லுவாங்க வேங்கடம் முதல் குமரி வரை ஆண்டவனுக்கு ஒரு ஒரு நாடா குடே தனித்தனி நாடா கூட இந்த திராவிடம் திருட்டு திராவிடம் நம்மளை அழிக்க பாத்து எதுடா தமிழ்நாடு நீ யாராவது இப்படி எதையாவது ஒளரிக்கிட்டு கடைசியில் பிஜேபி அசைன்மெண்ட்டு சரி சரி அப்படியே கோயம்புத்தூர் கொங்குநாடு ஒன்று இங்கிட்டு வட தமிழகம் வன்னியரை பேஸ் பண்ணி ஒன்று இங்கிட்டு முகளுத்தூரை பேஸ் பண்ணி ஒன்று பேஸ் பண்ணி ஒன்று ஒரு மூணு நாடு பிரி ஏன்னா அதுதான் பிஜேபி அச அஜெண்டா பிஜேபியால் ஒன்றும் பண்ண முடியலன்னா உடச்சி விட்டுருவான் உங்களை வெண்டெடுக்க பார்ப்பான் வெண்டெடுக்கலன்னா உங்களை கொலை பண்ணிடுவான் உங்களை சதைச்சு விட்டுருவான் இப்போ தமிழ்நாட்டை சதைக்கணும் தமிழ்நாட்டை கொதறி வையுங்க கொதறி சின்ன பண்ணாமா இருக்குங்கிற அதுக்கு தான் சீமான யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு அடுத்த பாஜபவினுடைய அனைத்து அசைன்மெண்ட்டு முஸ்லீம் மைனாரிட்டி கிடையாது அந்த இதுக்கு வந்துட்டாரு பிராமின்ஸ் நல்லவங்க எல்லா பிஜேபியோட அசைன்மெண்ட்டுக்கும் வந்துட்டாரு திராவிடம் தான் எதிரி பெரியார் தான் எதிரி இது எல்லாமே பிஜேபி பேசின விஷயங்கள் அவர்கள் சொன்ன விஷயங்கள் தான் மீண்டும் மீண்டும் நான் ஏற்கனவே இதே அரண்சை பேட்டில ஒன்னு சொல்லியிருக்கேன் அந்த சேரன் மாதேவி குருகுல பிரச்சனையில பெரியார் போ எழுத்து போராடுறாரு எல்லா ஜாதிக்காரனும் ஒன்றா உக்காரணும்னு அப்ப அந்த ஐயர் சொன்ன பதில் என்ன தெரியுமா நீ ஒரு கன்னடன் அந்த அநிக்கிறாமர் வரலாஜன் நாயுடு அவன் ஒரு தெலுங்க நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழர் நானும் இனிய உதைக்கிறீங்களா அப்படின்னாரு பிரச்சனை தமிழ் தெலுங்கு இல்லை எல்லாருக்கும் சதரிசமாக சாப்பாடு போடுதல் அதை மடை மாற்றுறதுக்கு பண்ணாங்க ஸோ இது அந்த காலத்துலதே நடக்குது இந்த தெலுங்கன்னு சொல்றதெல்லாம் உண்மையான மொழி பற்றுதே இவங்க சொல்லலை இவங்க சாதியவாதிங்கிறத மறைக்கவும் இவங்க ஆதிக்கத்தை நிலைநாட்டவும் இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க பெரியாருக்கு எதிராக அதை தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி சீமான் வந்து செயல்பட்டுட்டு இருக்காரு ரொம்ப நன்றி சார் பல முக்கியமான விஷயங்களை தெரிவிச்சிருக்கீங்க மக்கள் பாதிரி என்ன சொல்லலாம் பார்ப்போம் இந்த தினம் நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு கருத்துக்களை பண்ணுறது ரொம்ப நன்றி மற்றொரு சந்திப்போம் நன்றி வணக்கம் அரண்சை நண்பர்களுக்கு வணக்கம் அரன்சை ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் இந்த ரேசர் பே க்யூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்